பயனுள்ள நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை நாம் நம்பிக்கையுடன் கடைப்பிடித்தால் தீராத நோய்கள் ஓடிவிடும். உங்களுக்காகவே சொல்லி உள்ளேன். நீங்கள் பயனடைந்தால் அதுவே எனக்கு பெரும் மன நிறைவை தரும். நன்றி, வணக்கம். சிலருக்கு அவர்கள் செய்யும் வேலையினாலும் வெயிலில் அலைவதாலும் சிறு குழந்தைகள் தெருக்களில் விளையாடுவதாலும் அவர்கள் சருமத்தில் சொறி, கரப்பான் போன்ற நோய்கள் வரக்கூடும். இதற்கு குணம் காண உடலை சுத்தமாக தேய்த்து குளிப்பதுடன் வெளியில் சென்று வரும்போது கைகால்களை அலம்பிவிட்டுத்தான் உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டும். உடலில் ஏற்படும் சொறி, கரப்பான் போன்ற சரும நோய்களுக்கு பாட்டியின் சில எளிய வைத்திய முறையை சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து நல்ல பலனை நீங்கள் நிச்சயம் காணலாம். புங்கன் விதையின் நெய்யை கரப்பான் நோக்கி பூச குணம் காணலாம். ஆடு தீண்டா பாலை இலைச்சாற்றை எண்ணெயில் கலந்து கரப்பானுக்கும் சிலந்தி நோய்க்கும் பூசலாம். வேப்பிலையை அரைத்து பூசி வந்தால் அம்மைப்புண் குணமாகும். நிலவேம்பு கஷாயத்தில் வேளைக்கு 3 அவுன்ஸ் எலும்பிச்சம்பழச்சாறு விட்டு குடிக்க கொடுத்து வருவது சொறி, கரப்பான் என்னும் சரும நோய்களை குணப்படுத்தும். சூடத்தைலத்தை புண்ணுள்ள இடத்தில் நாள்தோறும் பூசி வந்தால் படுக்கையில் உண்டாகும் புண்கள் குணமாகும். துளசி இலைச்சாற்றுடன் பழச்சாறு சேர்த்து படையுள்ள இடத்தில் தடவி வந்தால் குணமடையலாம். இதை போன்ற பயனுள்ள பாட்டியின் வைத்தியங்களை தொடர்ந்து உங்களுக்கு சொல்வேன். நீங்களும் கேட்டு பலனடையலாம். நன்றி, வணக்கம்.